முதலாவது, ஆண்டவரே என்ன வேலை கிடைச்சாலும் நான் செய்கிறேன், என்னை ஆசீர்வதிங்க, எனக்கு ஒரு வழியை திறந்து தாங்கன்னு முதலாவது கேள். அது ஒரு சின்ன வேலையா இருக்கலாம், ஒரு சின்ன ஆபீஸில் போய் உதவிக்கார வேலையா இருக்கலாம். எனி ஜாப், உன்னுடைய படிப்புக்கு ஏற்றதாக இல்லாமல் அந்த வேலை காணப்படலாம். நீ படித்த படிப்புக்கு ஏற்றபடி இல்லாத ஒரு சாதாரண வேலையா இருக்கலாம், பரவாயில்லை. வீட்டில் சும்மா இருக்கிறது ஒரு நேரத்தை வீணாக்குவதை விட்டு கர்த்தர் என்ன வழி திறக்கிறாரோ நீ அதை செய். நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா தேவன் உன்னை அநேகத்துக்கு அதிகாரி ஆக்குவார். நீ கொஞ்சம் சின்ன வேலையில உண்மையா நடந்து கொண்டீன்னா படிப்படியாக உயர்த்தி உன்னை மேனேஜர் ஆக்குவார். எப்போ உன்னை மேனேஜர் ஆக்கணும் என்பது கர்த்தருக்கு தெரியும். உன் வழியை நீ கர்த்தருக்கு ஒப்பு கொடு. உன் விருப்பப்படி நடக்கணும்னு நீ நினைக்காத, தேவன் வைத்திருக்கிற விருப்பத்தின்படி நடக்க ஒப்பு கொடு. ஆண்டவர் ஏற்ற வேளையில உன்னை உயர்த்தி கனப்படுத்துவார்.